பக்கத்து வீட்டில் யார் இருக்கான்னு தெரியாது. முதல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சொசைட்டியாக இருப்போம். இன்றைக்கி அப்பார்ட்மெண்ட்லாம் போனீங்கன்னா ஆப்போசிட் அப்பார்ட்மெண்ட்டில் யார் இருக்கானே தெரியாது, புரியுதுங்களா? அது வந்து இந்த சண்டை, அந்த சண்டை, பார்க்கிங் சண்டை, துணி காய போடுறதுல சண்டை, மாடியில் லிஃப்ட்டு போ பயன்படுத்தலை சண்டை, லிஃப்ட்டு கேட்டு மூடல அது ஒரு சண்டை. எல்லாம் பார்த்தீங்கன்னா மனிதர்கள் எப்போ பார் வெறுப்புலேயே இருப்பாங்க. எவனை பார் கடுப்பு, டிராஃபிக்கில் போன ஆயா மூதேவி போது பார். இதுதான் நம்ம வாழ்க்கை இப்படி ஆகிப்போச்சு. சடங்கு கை திரும்பாமல் போகிறான் பார், இவன் போகிறான் பார், போகிறது போல திட்டில் க கடுப்புலேயே இருக்கும். முஸ்லீம் உட்காந்துட்டு இவன் ஏன் சின்ன ஜாதி நாசமாக போனோம், இவன் நம்ம தப்லீக் ஜமாத்தை ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி இப்படியாப்பட்ட சூழ்நிலை இருக்கும். மார்க்க விவகாரம் ரொம்ப லேசாக போகும். அரசியல் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லையே, ஒன்றும் மேட்ரு இல்லையே. சாராயம் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. விபச்சாரம் ஓ அது நோ அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நமக்கு என்ன, நம்ம வந்து ரம்ஜான் வருது, நம்ம நோன்பு வைக்கணும், நம்ம இதை பண்ணணும் அதை பண்ணணும், இவ்வளோதான் மார்க் அல்ல, இவ்வளோதான். அஞ்சு இஸ்லாம், தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, களிமா, ஹஜ்ஜு, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. நோன்பு வச்சோமா முடிஞ்சு, சொர்க்கம், சொர்க்கத்துடைய சாய் வந்துடும். அப்புறம் நாங்கள் செலக்ட் பண்ணுவோம், சொர்க்க தொ தொழுகை வாசலில் போகிறதா, நோன்பு வாசலில் போகிறதா, ஹஜ்ஜு வாசலில் போகிறதா, இல்லை எல்லாத்துலேயுமே போகிறதா. அது நாங்கள் அந்த டைமில் பார்த்து எது கொஞ்சம் கிட்ட இருக்குது, எதில் க்யூ கம்மியாக இருக்குது, அதெல்லாம் பார்த்து நாங்கள் அந்த டைமில் முடிவு பண்ணிட்டு போய்க்குவோம். இப்படி தான் நாம் நினச்சிட்டு இருக்கிறோம். தீன் எளிதாக கருதப்படும். இப்போ இதே இது வந்து பார்த்தீங்கன்னா ஹாக்கிமில் எட்டாயிரத்தி அறுநூற்றி பன்னெண்டாவது ஹதீஸ். இன்னொரு ஹதீஸ் எட்டா ஹாக்கிமில் எட்டாயிரத்தி அறுநூற்றி பதிமூணு. ஜாஃபிர் அலிலான் அவர்கள் கூறியதாவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மக்கள் தீனை லேசாக எடுத்துக்கொள்ளும் போது மார்க்க கல்வியை விட்டு முகம் திருப்பிக் கொள்ளும் நிலையில் தஜ்ஜால் வெளிப்படுவான். இன்னைக்கு மார்க்க கல்வி முகம் திருப்புறாங்களா? சுல்லால காலத்தில் இருந்ததை விட இன்னைக்கு ஆலிம்கள் ஜாஸ்தியாக இருக்காங்க, மதரசாக்கள் ஜாஸ்தியாக இருக்குது, பள்ளிவாசல் ஜாஸ்தியாக இருக்குது. சவுதியிலே எவ்வளோ யூனிவர்சிட்டிஸ்லாம் ஓப்பன் பண்ணி லார்ஜ் ப்ரொடக்ஷன்லாம் வெளியே அவுட்புட் கொடுத்துட்டே இருக்காங்க. அப்போ இந்த அடையாளம் இன்னும் நடக்கலன்னு நினச்சிட்டு இருக்கோம். என்னன்னா தீனை விட்டுட்டாங்க இவங்க. மார்க்க விஷயத்தை பற்றி உங்களுக்கு ஒரு அக்கறையே கிடையாது. சிலபஸ் மாறிடுச்சு. எல்லா எல்லாருமே இன்னைக்கு ஒருமித்த கருத்தில் இருக்கிறாங்க. எதில்? மதச்சார்பின்மை. மதச்சார்பின்மை தான் நம்முடைய வாழ்க்கையின் வாழ்வியல் முறை. சிறந்த முறை எது? மதச்சார்பின்மை. எந்த மதமும் என்ன பண்ணக்கூடாது, அரசியலில் தலையிடக்கூடாது. அரசியல் விவகாரம் மனிதர்கள் மனிதர்களே முடிவு முடிவு பண்ணிக்குவாங்க. அதுக்கு தான் அல்லாஹ் நம்மளை கேவலப்படுத்தணும். பிஜேபிக்காரங்க விவாதத்தெல்லாம் இதிலெல்லாம் யூடியூப்பில் இதில் டிவி டிபேட்லலாம் பேசுகிறத கேளுங்க. அவன் சொல்லுவான், இந்த முஸ்லீம்கள் இருக்கான பயங்கரமான திருட்டு பசங்க என்ன பண்ணுவானுங்க, இஸ்லாமிய நாடுகள் இருக்கும்போது இஸ்லாமிய ஆட்சி தான் சிறந்ததும் பண்ணுங்க, இங்கே வந்துட்டு ஜனநாயக ஆட்சி, இங்கே வந்து மதச்சார்பின்மை இருக்கணும் பாருங்க. ஏன்டா உங்கள் மதத்தில் ஆட்சிப்படி நடக்கணும், இப்போ அவன் இதை சவுதியை பார்த்து கத்துறது, ஐயோ ம மதுவை திறந்து விட்டுட்டாங்க இஸ்லாத்துக்கு மாற்றம், ஐயோ பெண்களை ஆட விட்டுட்டாங்க இஸ்லாத்துக்கு மாற்றம். அப்போ என்ன என்னப்பா நடக்கணும், என்னங்க பாய் எப்படி பாய் இருக்கணும்? இஸ்லாம் என்ன சொல்லுதோ அதன்படி ஆட்சி அமையணும். இப்போ மதம் ஆட் மதப்படி ஆட்சி நடக்கணுமா? ஆமாம் பாய். சரி, இது எங்கள் நாடு பாய், இங்கே இந்து முறைப்படி நான் ஆட்சி கொண்டு வரேன் பாய். ஆ, அது கூடாது, நாங்கள் ஒத்துக்க மாட்டோம். ஏன்? நாங்கள் இருக்கோம்ல, இங்கே நாங்கள் இருக்கோம்ல, அதனால கூடாது. அப்போ பாயோடைய ஸ்டாண்டு என்ன? இங்கே ஒரு ஸ்டாண்டு, அங்கே ஒரு ஸ்டாண்டு. அப்போ அதனால் நம்ம நிலைமை இப்படி தான் இருக்குது, இன்னும் கேவலமாக போகும். இன்னும் அடுத்து அடுத்து பார்த்தீங்கன்னா இதை விட இன்னும் கெட்டதுலேருந்து கேடு கெட்டதுக்கு செல்றதுக்கு பேர் தான் மாற்றம். அது பெரியார் சொன்னார், கெட்டதுலேருந்து கேடு கெட்டதுக்கு போகிறதுக்கு பேர் மாற்றம் அப்படின்னு. அந்த மாதிரி தான் நம்ம நிலைமை இருக்குது. இப்னு சை இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், தஜ்ஜால் வெளிப்படும் போது சில ஏற்படும் சில அடையாளங்கள். ஒன்று, நீரோடைகள் மாசுபடுத்தப்படும், நதிகள் வற்றிவிடும், பூக்கள் காய்ந்துவிடும். நீரோட மா மாசுபட்டிருக்கா? எங்கே போனாலும் குப்பை போட்டுறாங்களா? எக்க இந்த எக்கனாமிக்கல் ஹிட்மேனுங்கிற அந்த புக் எடுத்து பாருங்க. இதெல்லாம் அஜெண்டா கொடுத்து அனுப்புகிறாங்க. இந்த சாயக்கழிவு இங்கே கழி கலக்கிறாங்கள, அவங்க கலக்கலைன்னா அந்த சாயப்பட்டறை நடத்தக்கூடாது. கலக்கலைன்னா பர்மிஷன் கேன்சல் பண்ணிடுவாங்க. அது புரிஞ்சுக்கிங்க. ஏன்னா அது கலக்கிற வரைக்கும் தான் இங்கே மினரல் வாட்டர் ஓடும், ஆர்ஓ பிஸ்னஸ் ஓடும். என்ன பத்து வெறும் இருபது ரூபா கொடுத்து ஒரு லிட்டர் தண்ணி. நான்லாம் குழந்தையில இருக்கும்போது பாட்டிலில் தண்ணி விற்கிறாங்களா சிரிப்பேன். பாட்டிலில் தண்ணியா எப்படி பண்ணு? இன்னைக்கு என்ன நிலமை ஆயிடுச்சுன்னா ஏழைகள் முதற்கொண்டு பாட்டிலில் தண்ணி இன்னைக்கு குடிக்கிறாங்க. அந்த நிலைமை ஆயிடுச்சு. வீட்டில் பைப்பில் தண்ணி வருது, வாய் வைக்க முடியல, இவ்வளோ கெமிக்கல் ஸ்மெல். அதான் மழை நீர் பிடிச்சி வச்சு இப்போ எப்படியாவது குடித்தாதான் ஆச்சு. வானத்திலேருந்து வர்ற தண்ணியை பிடிச்சி வச்சு குடித்தாதான் ஆச்சு. இது சொல்கிறாங்க, நீரோடைகள் பாதிக்கப்படும், ஆறுகள் வற்றிவிடும். வெறும் ஃபுராத் நதி, என்ன நதி, தபரியா ஏரி மட்டும் இல்லை, காவேரி, தாமிரபரணி, பாலாறு, என்ன எல்லாமே இங்கே போயிட்டு இருக்கு. பிரம் பிரம்மபுத்திரா எப்படி இருக்கு பார்த்துருக்கீங்களா? நான் போய் பார்த்துருக்கேன் அருணாச்சல் பிரதேசம். அது அவ்வளோ பெரிய நதி, அதுவே ட்ரை பண்ணிட்டானுங்க. பக்கத்தில் கொஞ்சம் போனால் என்னடா இது இவ்வளோ டெப்த்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இருந்துச்சு. அது பார்த்தா ஒரு ஒரு மேலே ஒரு பா இருபதாவது மாடியிலேருந்து கீழே இப்படி எட்டி பார்த்தா எப்படி இருக்கும், அப்படி இருந்துச்சு அது ஆறு. அவ்வளோ உயரமான பாலம் கட்டி அதுக்கு மேலே அவ்வளோ நீளமாக இருக்குது. என்ன இவ்வளோ நீளமாக இருக்குது, கீழே பார்த்தா வெறும் மணலாக தான் இருக்குது. அப்படியே போயிட்டே இருக்கிறேன். ஒரு ஒரு அஞ்சு பத்து கிலோமீட்டர் போயிருப்பேன். ஒரே சகப்பு கலர் பெரிய ஒரு பில்டிங்கு, கொக்கோ கோலா பில்டிங். அப்போ கணக்கு இங்கேருந்து உறிஞ்சிட்டாங்க, முடிஞ்சு போச்சு. கொக்கோ கோலா பில்டிங் இருக்குது எங்கே? அங்கே அருணாச்சல் பிரதேசில். அவ்வளோ பெரிய பில்டிங். நான் இது வரைக்கும் கொக்கோ கோலா ஃபேக்ட்ரி பார்த்ததில்ல, அங்கே தான் பார்த்தேன் நான். சிகப்பு கலர் பெயிண்ட் அடித்து ஃபுல்லாக பெரிய, இங்கே கோயம்புத்தூரில் போனோம்னா பெருசு பெருசாக அந்த ஃபேக்ட்ரிஸ் இருக்கும்ல, அது மாதிரி ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. அப்போ நினச்சேன், அப்புறம் பிரம்மபுத்திரா எங்கே போச்சுன்னு தெரியுது, இதுக்குள்ளே போய் பைப் போட்டு உறிஞ்சிட்டான், வேலை முடிஞ்சது, தண்ணீர் இல்லை.
அப்போ இந்த நேரத்தில் என்ன ஆகும்? தஜ்ஜால் வெளியே வருவான் அப்படிங்கிறாங்க. இன்னொரு ஹதீஸ், இது வந்து ஹாக்கிம்ல எட்டாயிரத்தி நானூற்றி இருபது. இன்னொரு ஹதீஸ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்ததாவது, மக்கள் மீது ஒரு காலம் வரும், பொய்யர்களை உண்மையாளர் என்றும், உண்மையாளரை பொய்யர் என்றும், நம்பிக்கையாளரை நம்பிக்கை துரோகி என்றும், நம்பிக்கை துரோகியை நம்பிக்கையாளன் என்று நம்பி அமானிதம் ஒப்படை அவ அமானிதம் அவரிடம் ஒப்படைப்பார்கள். உல்டா சொல்லுவானுங்க, இவன் வழிகட்டவன்பா, அவனை வழிகட்டவன்பா, வழிகட்டவனை பார்த்து நேர் வழியில் இருக்கிறவன் வழிகட்டவன்பா, அப்புறம் பார்த்தா இவன் ஃப்ராடு பயம்பான், அவன் ஃப்ராடும்பான், பார்த்தா ஃப்ராடு கிட்ட தான் நிர்வாகமே இருக்கும். அந்த காலத்தில் ரூய பைசா பேசுவார்கள் அப்படிங்க. அப்போ அல்லாஹ்வுடைய தூதரை ரூய பைசானா என்ன அப்படின்னு கேட்கறதுக்கு ரசூல்லா சொல்றாங்க, முட்டாள்கள் மக்களின் காரியங்களை முடிவு செய்வார். முட்டாள்கள் கையில நிர்வாகம் இருக்கும், அவங்க முடிவு பண்ணுவாங்க, இந்த ஆறு என்ன பண்ணணும் இது பண்ணணும், புரியுதுங்களா? அப்போ முட்டாள்கள் எல்லாம் என்ன பண்ணுவாங்க, மக்களுடைய காரியம். இவன்ட்ட பாலிசி இருக்கு. திருமாவளவன்ட்ட ஒரு இன்டர்வியூ எடுக்கிறாங்க, யாரு பிஹைண்ட் வுட்ஸ்ன்னு நினைக்கிறேன், பிஹைண்ட் வுட்ஸா இல்லை வேற ஒரு இதை திருமாவளவன்ட்ட கேட்குறாங்க. அவர் நல்ல அரசியல் புரிதல். அவர்கிட்ட கேட்குறாங்க, என்ன கேட்குறாங்கன்னா, நீங்கள் ஏன் வந்து தனிச்சு வந்து களம் காண்றதில்ல? தனிச்சு களம் காண்டிங்கன்னா உங்கள் அரசியல் அந்த பவர் வளர்ந்துட்டே இப்போ ஓட் பேங்க் ஆட் ஆகிட்டே வரும். அதை விட்டுட்டு நீங்கள் ரெண்டு சீட்டு ஒரு சீட்டுக்கு வந்து டிஎம்கேவோடவோ ஏடிஎம்கேவோடவோ கூட்டணி வைக்கிறீங்க, இதனால நீங்களும் வளர மாட்டீங்க, உங்களை வந்து பெருசாக பெரிய தலைவராக நீங்கள் ஆகவே மாட்டீங்க அப்படின்னு அவர் சொல்கிறார். உண்மைதான், அவர் சொல்கிறார், நீங்கள் சொல்கிறது நூற்றுக்கு நூறு உண்மைதான். நான் தனியாக களம் காண்டாதான் என்னுடைய வளர்ச்சியும் கட்சியுடைய வளர்ச்சியும் இருக்கும். ஆனால் தனியாக களம் காண்டு நான் முதலமைச்சரே ஆகிறேன்னு வச்சுக்கோங்க, முதலமைச்சர் பதவிக்கு ஏதாவது அதிகாரம் இருக்குது? அவர் கேட்குறாரு, முதலமைச்சர் பதவிக்கு ஏதாவது அதிகாரம் இருக்குது? பொருளாதாரத்தை இவர் முடிவு பண்ண முடியுமா? ஃபாரின் பாலிசி இவர் முடிவு பண்ண முடியுமா? இராணுவம் இருக்கா உங்களுக்கு? அது ஒரு அலங்கார பதவி, அதனால் அது எனக்கு தேவையில்லை. கரெக்டான அரசியல் புரிதல் இதுதான். மாற்றணும்னு இப்போ இந்தியாவில் வந்து நீங்கள் வறுமை ஒழிக்கணும்னா ஆந்திராவில் ஒழிக்கவோ கேரளாவில் ஒழிக்கவோ முடியாது. இந்தியா மொத்தத்தையும் ஜெயிச்சு ஒரே கட்சி ஆட்சி பண்ணாதான் ஒழிக்க முடியும். பாலிசி மேக்கிங் அங்கேருந்து தான் எடுக்கப்படும். நித்தி ஆயோக்னு ஒன்று இருக்குது, அவங்க தான் பட்ஜெட் போடுறாங்க. இப்போ அதில் இந்த மாதிரி தான் இவங்க கையில் இப்போ என்ன ஆகிப்போச்சு, நிர்வாகம் வந்து கையில் கொடுத்துட்டாங்க. இப்போ வரும், இப்போ தஜ்ஜால் வர்ற ஸ்டேஜ் இருக்கா? இப்போ இதில் வர்றதெல்லாம் இப்போ நம்ம சொல்கிறதெல்லாம் என்ன இருக்குது? இப்போ தஜ்ஜால் வர்றது எவ்வளோ தூரத்தில் தெரியுதா இல்லை பக்கத்தில் தெரியுதா? அதில் சில ஆலிம்கள் பார்க்கணும். முஜாஹித் இப்னு ரசீன்னு ஒரு பயானில் அவர் பேசுகிறார், இன்னும் ஐநூறு வருடத்தில் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு இது சொல்கிறாரு. ஓ, நீங்கள் அந்த அளவுக்கு பிளான் போட்டு வச்சிருக்கிறீங்க. நாத்திகர்கள் கூட சொல்லிட்டு இருக்காங்க நூறு வருஷத்துக்கு அப்புறம் உலகம் இருக்க வாய்ப்பு கிடையாது, எப்படியும் காலி ஆயிரும்ட்டு. இவங்க சொல்றாங்க இன்னொரு ஐநூறு வருஷம் கழிச்சு கூட குரான்ல இருந்து புது கருத்து வரும், புது கருத்து வரும். அதை நீங்க ஏத்துக்குவீங்களாங்கிறேன். புதுசா எந்த கருத்து வந்தாலும் ரிஜெக்ட் பண்றதுக்கு மட்டும்தான் நீங்க உங்களுடைய பாலிசியை வச்சிருக்கீங்க. அப்போ இது ஒரு ஹதீஸ் ஹாக்கிம்ல, அது எட்டாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி நாலு. அடுத்த ஹதீஸ் வந்து பார்த்தீங்கன்னா உபை பின் காஃப் ரலியல்லாஹு சொல்றாங்க, இந்த குரானில் ஒரு ஆயத்து வரும், இந்த அசாபுக்கு சின்ன அசாப், பெரிய அசாபுக்கு முன்னாடி ஒரு சின்ன அசாப் வந்து நம்ம கொடுப்போம். தூணல் அசாபல் அதுனா தூணல் அசாபல் அக்பர் அப்படின்னு சொல்லிட்டு வரும். இப்போ அந்த வசனத்துக்கு விளக்கம் சொல்லும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த சின்ன அசாபுனா எது அப்படின்னா இந்த உலகில் ஏற்படும் சோதனைகள், அதுக்கப்புறம் ரோம், இது ரோம் என்னன்னுலாம் சொல்லலை, ரோம், போர்கள், புகை மூட்டம், அதுக்கப்புறம் சிறிது நேரம் அமைதியாக இருந்து தஜ்ஜால் அப்படின்னாங்க, அவ்வளோதான். அப்போ சீக்வன்ஸ் பார்த்துக்குங்க, என்ன உலகத்தில் ஏற்படுற சோதனையாச்சா ரோம், ரோம் என்ன, ரோமுடைய டாமினேஷனா ரோமுடைய டவுன்ஃபாலாக தெரியாது. அடுத்தது போர், கண்ட இடத்துல போர் நடந்துட்டு இருக்கு. இப்போ ஸ்டார்ட் ஆயிருச்சா, உக்ரைனில் ஒரு போர், இஸ்ரேலில் ஒரு போர், யமனில் ஒரு போர், சிரியாவில் ஒரு போர், எல்லா பக்கமும் போர் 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 ஸ்டார்ட் ஆகிட்டு இருக்குதா. அடுத்து இன்னும் இதோடைய எக்ஸ்பேன்ஷன் நடக்கும். அதை நோக்கி தான் இன்னைக்கு உலகத்தை வந்து எது தள்ளிட்டு இருக்கு, இஸ்ரேலு தள்ளிட்டு இருக்கு. இன்னி வரைக்கும் என்ன நின்றுட்டு இருக்கீங்க, உலகம் வந்து மிக அபாயகரமான ஒரு இடத்துல வந்து நீங்கள் நின்றுட்டு இருக்கீங்க. இன்ஷால்லா செகண்ட் பார்ட்டில் அதை பார்த்துருவோம். அப்போ இது வந்து எட்டாயிரத்தி முந்நூற்றி பதினாறாவது ஹதீஸு, இது சையான ஹதீஸு, இது ஹாக்கிமில் இருக்குது. அடுத்த ஹதீஸு ரசூல்லா சொல்கிறாங்க, இது மிஷ்காத்தில் ஐயாயிரத்தி நானூற்றி ஐம்பது, திர்மிதியில் ரெண்டாயிரத்தி இரநூத்தி பதினொன்று. ஜிஸ்யாவையும் கனிமத்தையும் தமது செல்வமாக மக்கள் நினைப்பாங்க. ஜிஸ்யாவையும் கனிமத்தை என்ன நினைப்பாங்க, ஊரா முட்டு காசு தாங்காசுன்னு நினைப்பாங்க.